வணக்கம் நண்பர்களே. ஈழ அரசியல் என்று எடுத்துக்கொண்டால் மேதகு பிரபாகரன் அவர்களை தவிர்த்துவிட்டு நீங்கள் அந்த அரசியலை பேச முடியாது. ஈழத்தமிழர்களுக்கு அவர் எந்த விதத்தில் ஒத்துழைப்பாக இருந்தார், அவருடைய அந்த முன்னெடுப்புகள் எந்த இடத்தில் அவருக்கே பின்வாங்கலை கொடுத்தது, ஈழத்தமிழர்களுக்கு நன்மையாக அமைந்ததா, இதிலெல்லாம் நமக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இதுவரைக்கும் நடிகர் விஜய் பேசாத ஒரு அரசியல் என்னவென்றால் ஈழ அரசியல். அவர் நிறைய பேசியிருப்பார், ஆனால் ஈழ அரசியலை குறித்து அவர் பேசவில்லை. இப்போ ஒரு மாபெரும் தவறு செய்கிறார். என்ன? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ஈழ அரசியலுக்காக, அதாவது ஈழ தமிழர்களுக்காக அவர் நடிகராக அவர் நடிப்பு தொழிலில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தார். அவருடைய தாயோடு அவர் உட்கார்ந்து மேடையில் உட்கார்ந்து ஒரு பொது மேடையில் உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். அவர் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக தன்னை காட்டிக்கொண்டார். இதற்கான காரணம் உண்மையிலேயே அவருக்கு ஈழத்தமிழர்கள் மீது ஒரு பற்று, பாசம், அந்த ஈழ விடுதலை அடைய வேண்டும் என்று அவர் நினைத்தாரா, அது வேறு விஷயம். ஆனால் அங்கு தனது சினிமா மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுக்காகவும் இருந்திருப்பார். அதுக்காக அவருடைய உணர்வை நான் கொச்சைப்படுத்த விரும்பலை. அதுவும் சேர்ந்தா இருந்திருக்கும், வியாபாரமும் சேர்ந்தா இருந்திருக்கும். இது ஒரு பக்கம். இப்போது காங்கிரஸோட அவர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற பேச்சை விஜய் தரப்பிலிருந்து யாரும் மறுக்கவில்லை. இது மாதம் நவம்பர், இந்த மாதம் நவம்பர் மாதம், நவம்பர் 26ஆம் தேதி பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள். நவம்பர் 27ஆம் தேதி மாவீரர் தினம். இந்த இரண்டும் அனுசரிக்கப்படும் இந்த மாதத்தில் அந்த ஈழ விடுதலைக்காக, ஈழ அரசியலுக்காக தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொண்ட அந்த வீரர்களை கொன்று குவித்தது இந்திய அரசாங்கமும், அன்றைக்கு இருந்த இந்திய அரசாங்கம், காங்கிரஸ் கட்சி அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய தலைவரை இழந்த ஒரு சோகம் இருந்தது. அதற்கு காரணம் விடுதலை புலிகள் தான் என்ற வன்மம் அவர்களிடம் இருந்தது. இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருந்த காரணத்தினால் அவர்கள் அந்த ஈழப்போருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்ற ஒரு இதை இலங்கை பாராளுமன்றத்திலேயே அந்த அன்றைக்கு அதிபராக இருந்த ராஜபக்சே பதிவு செய்தார். இந்தியாவினுடைய துணை இல்லாமல் நாங்கள் இவர்களை அழித்தொழித்திருக்க முடியாது. சரி, ஒரு சிவில் வாரில் ஒரு இறையாண்மை கொண்ட அரசாங்கத்தை எதிர்த்தவர்களை அவர்கள் எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் அப்பாவி மக்களை கொன்றதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? அந்த அப்பாவி மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு அதற்கு காரணம் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்களை முன்னிறுத்தி தான் இவர்கள் போர் செய்தார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு கட்சியோடு அன்றைக்கு இருந்த அந்த அதிபர் சொன்ன அதே வார்த்தையோடு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியோடு விஜய் கூட்டணி சேரலாமா? அதுவும் நவம்பர் மாதத்தில் அந்த பேச்சு தொடங்குகிறது. தொடர்ந்து பேசுவோம்.